ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம் சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ் வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினத்தில் நவ கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது ரிஷப ராசியிலே குரு பகவான் அருள் புரிகின்றார், கடக ராசியிலே செவ்வாய் பகவான் அருள் புரிகின்றார், கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார், விருச்சிக ராசியிலே புத பகவான் அருள் புரிகின்றார், தனுர் ராசியிலே சூரிய பகவான் சந்திர பகவான் அருள் புரிகின்றார், கும்ப ராசியிலே சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார், மீன ராசியிலே ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுகிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். உள்ளம் உடைய கன்னியா ராசி பக்த கொடிகளே, கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அபரிமிதமான வெற்றியை கொடுக்க போறது. இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல பாக்யஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வந்து ஒரு ட்ரமாண்டஸான ஒரு ட்ரமாண்டஸான குரோத்தை கொடுக்க போறார். மாணவர்களுக்கு கல்வியில ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் அனுகூலத்தை அனுகூலத்தை கொடுக்க போறது. எந்த சப்ஜெக்ட் எடுத்துக்கிறது, எந்த சப்ஜெக்ட்ல நமக்கு வெற்றி பெற முடியும், இந்த சமயத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்து எதிர்கால கல்வியை தேர்ந்தெடுங்கள். ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த திருமண வயதுல இருக்கக்கூடிய குழந்தைகள் இந்த first half of the two thousand twenty ஃபைவ்ல அந்த மேரேஜ் சம்பந்தப்பட்ட பிளானிங்கை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுங்க. அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம், எனக்கு வந்து வேலை கிடைச்சோன்னே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது நியாயம். ஆனால் ப்ரமோஷன் வந்தோன்னே தான் கல்யாணம் பண்ணுவேன், வீடு வாங்கிட்டு தான் கல்யாணம் பண்ணுவேன், நான் ஒரு ஸ்டெடி பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ணுவேன், ஏன் நான் வா வாழ்க்கையில் வந்து ஸ்டாண்ட் பண்ணணும். இதெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள். அந்த காலத்துலலாம் ஒரு பையன் வந்து ஒரு படிப்பை நிறைவு பண்ணோன்னே ஒரு வேலைக்கு அனுப்பிச்சுட்டு உடனே கல்யாணத்தை பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த வரக்கூடிய மருமகளை மகாலட்சுமியா சொல்லுவாங்க. வீட்டுக்கு வரக்கூடிய மகாலட்சுமி, அந்த மகாலட்சுமி வந்தோடனே இவன் வாழ்க்கையில நல்ல குரோத்தெல்லாம் ஏற்படும்.
அந்த மாதிரிலாம் சிந்திக்காம நீங்கள் வந்து நான் ஸ்டாண்ட் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன், இவைகள்லாம் இன்றைய காலகட்டங்களில் இளைஞர்கள் கொஞ்சம் பெரியவங்க சொல்கிறத, குருமார்கள் சொல்கிறத, அனுபவஸ்தர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் கேட்டு நடங்கோ. இதனால பெற்றோர்களுக்கு ரொம்ப கவலைப்படுறாங்க, நம்ம குழந்தைக்கு கல்யாணம் ஆகணுமே அப்படின்னு. அதே போல பிள்ளை பேர் வேண்டி தபஸ் இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பிகினிங்லேயே நல்ல ஒரு தகவல்கள் கிடைக்க போகிறதோ. அதே போல் ஜாப் ஓரியன்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு வந்து கேம்பஸில் செலக்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகிறதோ, வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் இவைகள் எல்லாம் கிடைக்க போகிறதோ. இந்த கன்னியா ராசியை சார்ந்தவர்கள்ட்ட ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, கொஞ்சோண்டு சுய சிந்தனையோட செயல்படுங்க. அதாவது சில சமயங்கள்ல இந்த கன்னியா ராசிக்காரங்களுக்கு செல்ஃப் டிசிஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கு. உங்களுக்கு தெரியுது இதுதான் நல்லது அப்படிங்கிறது தெரியறது, இவர் தான் நல்லவர் அப்படிங்கிறது தெரியறது. ஆனால் யாராவது ஒருத்தர் உங்கள்கிட்ட ஒரு எக்ஸை பத்தியோ ஒய்யை பத்தியோ திரும்ப திரும்ப எந்த கருத்துக்களை பதிவு செய்கிறார்களோ நீங்க அந்த பக்கம் போயிடுறீங்க. அதனால உங்க பழசு எல்லாத்தையும் மறந்துடுறீங்க. நீங்க பிரத்தியாருக்கு செஞ்சத்தை நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த நண்பர் உங்களுக்கு என்ன செஞ்சாருங்கிறதையும் கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும் இல்லையா. சில சமயங்கள்ல நீங்க உங்களுக்கு வந்து பெரிய ஒரு சப்போர்ட்டா இருந்திருப்பாங்க, X R Y R Z. அந்த சப்போர்ட்டா இருந்தவங்களை நீங்க திடீர்னு தூக்கி போட்டிருப்பீங்க. யார் வேணா சொல்லியிருக்கலாம், உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களா இருக்கலாம், அல்லது வெளிநபர்களா இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். உங்களுக்குன்னு ஒரு சுய சிந்தனைகளோட நீங்க செயல்படணும் இல்லையா. அதே போல ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர் சொல்லுவாரு, யாரை பத்தி என்கிட்ட யார் சொன்னா என்ன, என்கிட்ட அவர் எப்படி இருக்கார், என்கிட்ட அவர் கரெக்டா இருக்காருங்க, அதனால எனக்கு ஒரு நண்பர் அப்படின்னு சொல்லுவார். அதே போல நீங்க கொஞ்சம் சுய சிந்தனையோடு செயல்பட்டீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை ஒரு வெற்றி ஆண்டாக ஆக்க முடியும். அதே போல கணவன் மனைவி ஒற்றுமை ரீதியான விஷயங்கள், இதுல ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சில சமயங்கள்ல கணவனோ மனைவியோ, மனைவியாக இருந்தால் கணவர், கணவராக இருந்தால் மனைவி, ஒருத்தர் வந்து ரொம்ப யதார்த்தமா இருப்பாங்க, ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருப்பாங்க. ஆனால் ஒருத்தர் வந்து பல ரகசியங்களை மறைப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப இப்ப கவனிக்கணுங்க.
நீங்க வந்து உங்களுடைய கணவர்கிட்டயோ உங்களது மனைவிட்டியோ ரொம்ப உண்மையாக இருக்கலாம். ஆனால் உங்களிடத்துல உங்க கணவரோ உங்க மனைவியோ உண்மையா இருக்காங்களா அப்படிங்கிறத மெஷர் பண்ணக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமைய போறது. என்ன குருஜி பயமுத்துறாரு? உண்மை. உங்களது ராசிக்கு ஏழாவது ஸ்தானத்திலே ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். உங்களது ராசியிலேயே கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். இதை வந்து நீங்க சூக்ஷ்மமா ரகசியமா நீங்க கண்டுபிடிங்க. அதே போல இந்த கூட்டு தொழில் செய்கிறவர்கள், கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களும் நீங்க உண்மையா இருக்கலாம், உங்க பார்ட்னர் உங்கள்கிட்ட உண்மையா இருக்காரா ஒரு சின்ன டெஸ்ட் வச்சு பார்த்து தான் ஆகணும். அதை நீங்க வந்து ஃபைனலைஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் காணப்படுறது. அதே போல மாணவர்களுடைய கல்வி முன்னேற்றம் நன்னா இருக்க போறது. ஒரு ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறீங்க அப்படின்னா எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. அதே போல தந்தையினுடைய ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான திட்டங்களை எல்லாம் நீங்க அந்த ஜனவரி பிப்ரவரியிலேயே பிளான் பண்ணிடணும். இப்ப வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் நீங்க திட்டம் போடுவீங்க இல்லையா, அந்த திட்டங்களை வந்து இந்த கோச்சார கிரக அமைப்புகள் ரீதியாக எந்தெந்த ராசியை சார்ந்தவர்கள் எப்ப பிளான் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்னென்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு நோட்ஸ் எடுங்கோ. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஒரு எஜுகேஷன் ஆரம்பிக்கணும், ஒரு டெபாசிட் ஆரம்பிக்கணும், ஒரு ஜுவல் வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும். அந்த மாதிரி உங்கள்கிட்ட ஒரு லிஸ்ட் இருக்கும். அந்த லிஸ்ட்டுக்கு ஒரு பிள்ளையார் சுழி போட்டுருங்க. பிள்ளையார் சுழினா ஜனவரி பிப்ரவரி இப்போ ஒரு இடம் வாங்கணும்னு வச்சிருக்கீங்களேன், ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து ஒரு கவர்ல போட்டு இடம் வாங்குவதற்காக அப்படின்னு போட்டுருங்க. ஒரு டெபாசிட் பண்ணணும், ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், இந்த ஜனவரி பிப்ரவரியில் நீங்கள் தை மாசத்துலேயே ஆரம்பிச்சிருங்க. அதே போல உங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு கல்வி இந்த கோர்ஸில் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த அதுக்குன்னு ஒரு சின்ன தொகையை எடுத்து வச்சிருங்க. உங்களுடைய ஸ்பௌஸ்க்கு ஏதாவது ஆர்னமெண்டல் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு சின்ன தொகை. அந்த மாதிரி அந்த இயர்லி பிளானிங் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்கள் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் நடைமுறைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஒரு டேபிள் போட்டுருங்கோ. அவைகளை இந்த ஜனவரி பிப்ரவரியிலேயே நீங்கள் பிளான் பண்ணிடுங்க. இது எல்லாத்த விட குலதெய்வத்துடைய தரிசனம் இந்த ஜனவரி ஒன்னாம் தேதி முடிந்தால் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துருங்க. புதன்கிழமையில விரதம் இருங்க. இது ட்ரமாண்டஸான குரோத்தை கொடுக்கும். நாம் சொல்லக்கூடிய பரிகாரங்கள்லாம் ஒன்றும் சாதாரணமாக சொல்லலை. உங்களது ராசி நாதன் புத பகவான்.
அப்ப பெருமாள் வழிபாடு செய்யறது, புதன்கிழமை அன்னைக்கு போய் பெருமாளை தரிசனம் பண்ணி பாருங்களேன், உங்க வாழ்க்கையில ஒரு அபரிமிதமான முன்னேற்றங்கள். நம்ம அதை செய்யலாமா இதை செய்யலாமா, எதை பார்த்தாலும் குழப்பமா இருக்கே, ஒன்றும் கவலைப்படாதீங்க. குருஜி நான் சொல்லித்தரேன். நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பரிகாரங்களும் ஆதாரபூர்வமாக ஜோதிட ஆர்வலர்கள் உணரக்கூடிய வகைகள்ல தான் உங்களுக்கு இருக்கும். அதனால கவலைப்படாதீங்க. புதன்கிழமையில விரதம் இருங்க. விரதம்னா பட்னி கிடக்கணும்லாம் அவசியம் இல்லை. உங்களுடைய ஏஜுக்கு தகுந்த மாதிரி காலைல டிஃபன், மத்தியானம் டிஃபன் சாப்பிடுங்க. அந்த என்வி ஃபுட்டு சாப்பிட்றவா என்வியை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துடுங்க. பெருமாள் வழிபாடு, பெருமாள் உங்களுக்கு என்ன முடியுமோ அந்த பெருமாள் ஆலயத்துக்கு புதன்கிழமையில வாங்கி கொடுங்கோ. அதிலும் பச்சை கலர், பச்சை கலர்ல துணி வாங்கி கொடுக்கறது, பச்சை துளசி வாங்கி கொடுக்கறது, இவைகள்லாம் ஒரு ட்ரமாண்டஸான குரோத்தை கொடுக்கும். கன்னியா ராசியை சார்ந்த பக்த கொடிகள் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பது, விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்பது உங்களது வாழ்க்கையில அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். கன்னியா ராசியை சார்ந்த பக்த கொடிகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எந்தெந்த விஷயங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஆர்குமெண்ட்டை முழுமையா தவிர்த்துருங்க. குறிப்பா கணவன் மனைவி. கணவன் மனைவி வந்து இப்ப நீங்க ஆண் ஆண் வர்க்கமாக இருந்தாலும் பெண் வர்க்கமாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் ஏதாவது ஒரு சின்ன ஆர்குமெண்ட் வருதா அப்படியே சைலண்ட் ஆயிடுங்க. அந்த மாதிரி சைலண்ட் ஆயிட்டீங்கன்னா பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிச்சுடலாம். நீங்க ஆர்குமெண்ட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அந்த ஆர்குமெண்ட் வளர்ந்துட்டே இருக்கும், அதுக்கு முடிவே கிடையாது. அதனால டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்கள் ஆர்குமெண்ட்ஸ் என்ன சொல்லக்கூடிய வாத பிரதிவாதங்களை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஃபஸ்ட்டு ஆஃபில் குறிப்பாக அந்த ஜனவரி பிப்ரவரிக்குள்ள YEAR பிளான் பிளான் பண்ணுறது இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய, வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். நல்வாழ்த்துக்கள். கமெண்ட்ஸ்ல கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகள் நமோ நாராயணா என்ற திருநாமாவை டைப் செய்து அனுப்புங்கள். உங்களது பிரார்த்தனைகள் வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள். மேலும் தெளிவான விரிவான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் ஓ தனித்தனியாக நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல வழங்கியிருக்கின்றோம். முழுமையாக பார்த்து பயனடைந்து வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.